வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து நைட்டு வந்து சர்ச்சில் பாட்டு போட்டாங்க. சர்ச்சில் பாட்டு போட்டாலே என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு ஊரில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறாங்கன்னு அர்த்தம். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரத்தில் சர்ச்சில் பாட்டு போடுறாங்களே, என்ன எமர்ஜென்சி தெரியலேன்னு சொல்லுவோம். அடுத்த செகண்டே வந்து ஊரில் எல்லாரும் மக்களும் வந்துக்கிட்டு ஒன்று கூடணும், உடனே கோயில் முன்னாடி எல்லோரும் வாங்கன்னு ஒரு அறிவிப்பு வச்சாங்க. எல்லாருமே அங்கே கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டா என்னென்னா, இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி இப்படி நிறைய இடங்கள்ல வந்துக்கிட்டு அதிகமாக வெள்ளம் வந்து நிறையா மக்கள் வந்துக்கிட்டு மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள மீட்கும் பணியில் வந்து நம்ம எல்லாரும் இறங்கி செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஊரால் பேசி முடிவெடுத்தாங்க. முடிவெடுத்து நம்ம ஊர்லேருந்து போட்டுகள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம ஊர்லேருந்து ஒரு மூணு போட்டு, ஒரு அஞ்சு சின்ன போட்டு இதையெல்லாம் கொண்டுக்கிட்டு போய் மொத்தமாக அவங்கள மீட்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி முடிவு பண்ணாங்க. அப்போவுமே முடிவு பண்ணிவிட்டு அப்போயுமே வந்துக்கிட்டு வண்டி பிடிச்சி வண்டி மேலே வந்துக்கிட்டு எல்லாத்தையுமே போட்டை கிட்ட எல்லாத்தையுமே ஏற்றிட்டோம். நைட்டோட நைட்டாக காலையில் வெள்ளனையே நம்ம மீட்பு பணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே மீட்பு பணிக்கு வர்றோம், யாரும் பயப்படாதீங்க. இந்த மாதிரி வந்துக்கிட்டு எல்லா மீனவ கிராமத்தில் இருந்தே நிறைய பேர் போட்டு எடுத்துகிட்டு மீட்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்துக்கிட்டு எல்லா இந்த இடத்துல வந்து எல்லாருமே ஒற்றுமையை செயல்படுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் ஊரில் அவ்வளோ பேருமே ஒன்று கூடி இதில் கண்டிப்பாக நம்மளுடைய மக்களை நம்ம தான் மீட்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆர்வமாக வர்றாங்க. நாங்கள் வர்றோம், நீங்கள் எங்கெங்கே எங்கே எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தகவல் கொடுங்க, இதை கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் வர்றோம். அதே மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்குலாம் நாங்கள் வந்து எல்லாருமே மீட்க வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதுக்காண்டி வந்துக்கிட்டு எல்லாமே நாங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்கிறத உங்கள்கிட்ட நான் தகவலை கொடுக்குறேன். பா
ஊர் பெரியவங்க தலைமையில் உடனேயே வந்து கூட்டம் கூடுனாங்க. ஊரில் உள்ள எல்லா மக்களுமே வந்தாங்க. உண்மையிலேயே இந் எல்லா மக்களும் வந்து அங்கே எல்லாருமே ஆர்வமாக அதை உங்களை எப்படி மீட்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய ஆலோசனை கூட்டம் கூட்டினோம். கூட்டி எல்லாருமே அவங்கவுங்க கருத்தை சொன்னாங்க, எப்படி நம்ம இங்கேருந்து போகலாம், என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அரசு தரப்பில் இருந்து வந்து உங்களுக்கு நீங்கள் என்னம்னாலும் எங்கள்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் வந்து அந்த மக்களை மீட்கிறதுக்கு பயன்ப நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டுக்கிட்டனால இதை வந்துக்கிட்டு ரெடி பண்ணி உடனே என்ன பண்ணிட்டாங்க, அங்கே நிற்கல கூட்டத்தில் பேசிட்டு உடனே கடற்கரை போய் கடற்கரையில் வந்துக்கிட்டு அந்த போட்டுகளை வந்துக்கிட்டு தூக்குறதுக்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா இந்தந்த போட்டுகளை தூக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த போட்டுகளை வச்சு நம்ம அந்த வண்டியில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி முதல்ல எல்லா போட்டுமே தண்ணியில் கிடந்த போட்டுகளை வந்து அவங்களுடைய வலை வலையெல்லாம் இருக்கும், மீன் பிடிக்கிற அந்த வலைகள், மீன்பிடி வலைகள்லாம் இருக்கும், அதையெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு பத்திரமான ஒரு இடத்துல ப பாதுகாப்பாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அடுத்த கட்டமாக வந்துக்கிட்டு அந்த போட்டுகளை வந்து நம்ம வண்டியில் ஏற்றுறதுக்கான வேலைகள் தான் நடந்துச்சு.
தெரியல, இது பழனிப்பட்டினம் கிறிஸ்து போட்டு கொடுத்துருக்காங்க. பழைய அவன் பேர் என்ன? இவன் என்னமோ ஒரு போட்டு கொடுத்துருக்காங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஏய், இந்த மாதிரி கடுப்பு நான் எடுக்கணும் இல்லையா?
வச்சா தான் டயர் கொடுத்தா தான் நீங்க ஈஸியா தூக்கலாம்.
அடே வாழ்று.
பக்கத்துல.
இதில் வந்து ஒரு போட்டுக்கு வந்து அந்த கொட்ராசின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை வந்து நம்ம மீட்கும்போது அவங்க காலில் கையில் கிழிக்க கிழிச்சிரும். அந்நேரத்தில் வந்து இந்த போட்டில் உள்ள அந்த கொட்ராசியெல்லாம் எல்லோரும் சேர்ந்து க்ளீன் பண்ணாங்க. ஏன்னா இதையெல்லாம் போட்டால் க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு டைம் எடுத்து எல்லாருமே க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம உடனே ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறக்காண்டி அந்நேரத்தில் எல்லோரும் க்ளீன் பண்ணி அப்படிலாம்.